வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். சில தினங்களுக்கு முன்பு ஒரு பிரபலமான யூடியூப் சேனலில் திசை திரும்பியுள்ள இடங்களை வச்சு ஒரு வாஸ்து கும்பல் பெரிய அளவில் Scam பண்ணி பணம் பறிக்கிறதா ஒரு பதிவு. ஸோ அந்த பதிவு நிறைய நண்பர்கள், ஸ்டூடெண்ட், கிளைண்ட் எல்லாருமே எனக்கு அனுப்பி இதற்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம இந்த வீடியோ பதிவு நம்ம பதிவிடுறோம். ஆக்சுவலாக அந்த வீடியோ பதிவு வந்து நானும் முழுசும் பார்த்தேன். பதிவுலேருந்து தெரியுது அந்த பேசப்பட்ட வாஸ்து நிபுணருக்கு வந்து திசையை பற்றின பெரிய புரிதல் இல்லை அப்படின்றது தான். ஸோ அவருக்கு இன்னும் சில விஷயங்கள் தெரியல. திசை திரும்பி இருக்குதுன்னு சொல்லி Scam நடக்கிறதுனா ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வீட்டை இடிக்க வேணாம், உடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி பிரமிடு வைக்கலாம், கம்பி வைக்கலாம், செம்பு தகடு வைக்கலாம், அப்புறம் வந்து வீட்டுக்குள்ள நாலு மூலையிலையும் சில ராடுகளை பதிச்சு வீடை வந்து எனர்ஜி பண்றோம் அப்படின்னு சொல்லி ஸ்கேனர் அந்த மாதிரியான பல விஷயங்களை வைத்து பெரிய அளவில் பணம் புடுங்கக்கூடிய சில கூட்டங்கள் இருக்கு. ஸோ அந்த பேட்டி கொடுத்த நபருக்கு இன்னும் அதெல்லாம் தெரியல போல் இருக்கு. மேபி பின்னால் அதை பத்தி ஏதாவது பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன். சரிங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். கடந்த ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல வாஸ்து பார்க்கணும்னா காம்பஸ் அப்படின்ற ஒரு டூல் வேணும். காம்பஸ் யூஸ் பண்ணி திசையை பார்த்து அதுக்கு பிறகு தான் அந்த இடத்துக்கு பிளான் கொடுக்கணும். அதில் திசை திரும்பி உள்ள இடம், திசை சரியாக இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்லாம் இருக்குது. கோண திசை உள்ள இடங்கள், திசை முறி உள்ள இடங்கள், திசை மாறி உள்ள இடங்கள் அப்படிலாம் இருக்குது. அதுக்கு ஏற்ப தான் நம்ம பிளான் கொடுங்க அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல அனௌன்ஸ் பண்ணதே நான் தான். ஸோ அதுக்கு பிறகு தான் இன்றைக்கி வந்து திசைகளுக்கு பின்னாடி வந்து கண்ணு, காது, மூக்கு வச்சு நிறைய பேர் அதை இன்னும் திரிச்சு அதை இன்னும் மிகைப்படுத்தி சொல்லப்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கும் இதை பற்றின புரிதல் இல்லை. இந்த வீடியோவில் பேசப்பட்ட நபருக்கும் திசையை பற்றின பெரிய புரிதல் கிடையாது, நாலேஜ் கிடையாது அப்படின்றத இந்த நிசப்தமான உண்மை. ஓகே, இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சரியான திசை உள்ள இடம் எப்படி இருக்கும், கோண திசை உள்ள இடம் எப்படி இருக்கும். என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய ஃபாலோயர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, அதுதான் இந்த பதிவு. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இதில் நான் இப்போ டிக் பண்ணக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா திசை சரியாக இருக்கக்கூடிய இடம், true north, true south, true east, true west இருக்கக்கூடிய இடம். இதில் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் நேராக போகக்கூடியது உங்களால் பார்க்க முடியும். அப்படியே இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படியே கோணலாக போகிறத பார்க்க முடியும். ஸோ இதில் உள்ள மனையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு திசையில் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதுதான் திசை திரும்பி உள்ள இடம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஓகே, இந்த நேராக இருக்கிற திசைக்கு யார் பிளான் கொடுத்தாலும் அது ஒர்க் ஆகும். இந்த திசை திரும்பி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஒரு அனுபவமிக்க வாஸ்து நிபுணர் ஆள் பிளான் கொடுத்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். எங்களுடைய ஆய்வில் இந்த மாதிரி திசை திரும்பி உள்ள இடங்களில் சில பிரச்சனைகள் வந்து எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். அதனால தான் இந்த திசை திரும்பி உள்ள இடங்களுக்கு பிரத்யேகமாக வரைபடம் தனிப்பட்ட முறையில் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம ஆரம்பத்திலேருந்து வலியுறுத்திக்கிட்டு வரோம். இதை பற்றின நாலேஜ் இல்லாதவங்க இது இல்லை, இது தப்பு, இதை மிகைப்படுத்தி பேசுறது, இது ஃபேக்கு, இது ஸ்கேமு அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் உண்டு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க அதை பற்றி பேச மாட்டாங்க. நண்பர்களே, இந்த திசை திரும்பியுள்ள இடம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு லேஅவுட்டை வந்து நம்ம எடுத்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே கிளாஸில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அதிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த ஒரு வரைபடம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இதை முழுசும் ஏதாவது கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்தால் அடுத்த மாதம் நடக்கிற நேரடி வகுப்பில் வந்து நீங்கள் கற்றுக்கிடுங்க. அதேமாதிரி நம்மளை சுற்றிலும் இந்த திசை இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லி யாராவது பேசினாலும் அதையெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அப்படி பேசுகிறவங்களுக்கு அதை பற்றின பெரிய நாலேஜ் இல்லை என்பது தான் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஓகே, இந்த வீடியோவுடைய தொடர்ச்சி நம்ம இன்னொரு பதிவு நம்ம பதிவிடுற இருக்கோம். வாஸ்துல நான்கு மூலைகளுக்கு மட்டுமே வைத்து பலன் சொல்லிக்கிட்டு வந்த காலம் போய் நாம் அதை கொஞ்சம் அப்டேட் பண்ணி எட்டு திசைகளுக்கு வைத்து நம்ம பலன் சொன்னோம். இப்போ அதையும் ஒரு சில நபர்கள் வந்து மிகைப்படுத்தி பதினாறாக பிரித்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.